Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கிறது வாருங்கள் பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற போது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி என்று எடுத்துக்கொண்டால் சந்திரன். இந்த சந்திரன் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கடகம். அந்த கடகத்துல தான் வருஷம் பிறக்கிற போது செவ்வாய் பகவான் வீற்றிருக்கிறார். அப்போ சந்திரனுக்கு ஐந்தாம் பாவாதிபதி தன் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சுப செய்திகள் சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். இந்த ரோகிணியில பிறந்தவங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா நடக்காது போன கல்யாணம் நடக்க போகுது, கிடைக்காத பிள்ளைகள் பிறக்க போகிறார்கள், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பெற்றோர்கள் கனகச்சிதமாக செய்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடி மகிழப் போகிறார்கள். இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டுக்குள்ள ஒரு வெள்ளை அடிக்கணுமா, இல்லை கிணறு வெட்டணுமா, போர் போடணுமா, விவசாயம் பார்க்கணுமா, நிலம் வாங்கணுமா, புது மனை வாங்கணுமா, வீடு கட்டணுமா, வாகனம் வாங்கணுமா, இல்லை பெண்கள் ஆசைப்படுகிற விதத்தில் கொஞ்சம் நகை நட்டு ஏதாவது சேர்த்து வச்சுக்கணுமா, இப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுப செய்திகளை வழங்கக்கூடிய வருஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் உட்கார்ற அந்த ரோகிணி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது செவ்வாயுடைய வீடு. அப்போ தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக மண்மனை என்று சொல்லக்கூடிய நிலபுல சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, சிமெண்ட் டீலர்ஷிப் பண்ணுறவங்க, ஹார்ட்வேர் ஸ்டோர் நடத்திட்டு இருக்கிறவங்க, இது சம்பந்தமான பூமி சம்பந்தப்பட்ட துறையாளர்கள், பூமி சம்பந்தப்பட்டு தொழில் செய்யக்கூடிய அவங்க அத்தனை பேர்களுக்குமே ரொம்ப சிறப்பானது ஒரு முன்னேற்றம், சந்தோஷம், மனமகிழ்ச்சி, பண வரவுகள் இப்படி சொல்லப்படுகிற அளவிற்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த புதுசாக தொழில் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாராவது நண்பர்கள், பாலிய சிநேகிதர்கள், ரொம்ப நாளாக பார்க்காது விட்டு போனவர்கள் உறவுகள், இப்படி யாரையாவது உடன் சேர்த்து கொண்டு ஒரு புதிய தொழில், சொந்த தொழில், ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கண்டிப்பாக பண்ணுகின்ற வாய்ப்புகள், அதற்கு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நிறைய இடங்கள்ல கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இப்படிப்பட்ட பயணங்கள் என்பது மிகப்பெரிய விருத்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது நம்ம பகல் பொழுதுல என்னெல்லாம் திட்டம் போடுறோம், உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு என்ன யோசிக்கிறோம், இப்படி என்று சொல்லக்கூடிய பலவாறான சிந்தனைகள், முன்னேற்றங்கள், முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு பலிதமாகக்கூடிய காட்சிகளாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக சூப்பராக பிறக்க போகுது.
அதுலேயும் வருஷத்துல பாதிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்திரன் இருக்கின்ற ரோகிணிக்கு இரண்டாம் இடத்துல போய் குரு பகவான் அமர்கிறார். அப்ப நிறைய லாபங்கள் கிடைக்கும். இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டவங்க, இப்படிப்பட்ட தொழில் சேர்ந்தவங்க, வட்டி தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் வராது போன பணத்தை வரவு வச்சுக்கிறது, போட்ட காசே காணோம், எப்போ கிடைக்கும்னு தெரியலேன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அது கை வந்து சேருவது, இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் எல்லாம் கூட உங்களுக்கு இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேர்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். அதே போல ரோகிணி என்று சொல்லக்கூடிய இருக்கிற ரிஷபத்திற்கு பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். அப்ப பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் அல்லவா? சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அது சம்பந்தப்பட்ட தொழிலில் வேலை பார்க்குறவங்க, கெமிக்கல் பிஸ்னஸ் பண்றவங்க, பல நூறு இரநூறு ஆயிரம் பேர்கள் ஒர்க் பண்ணக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், வாகனங்களின் மூ வாகனங்களின் மூலமாக லாபம் பெறக்கூடியவர்கள், வாடகைக்கு விடுறவங்க, இந்த டயர் பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த போல்ட்டு நட்டு வாங்கி விற்கிறவங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கூட மிகச் சிறப்பானது ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்ப்பீங்க. குறிப்பாக அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக இந்த செருப்பு கடை, பெல்ட் கடை இதெல்லாம் கூட ரொம்ப அழகாக விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ஒரு திட்டங்கள் தெரியும். இது இப்படித்தான் போகும், நாம் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் திட்டங்களிலே மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரோகிணியில பிறந்தவங்களுக்கு பாதி வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திற்கு ராகு வந்து அமர்கிறார். ரோகிணி இருக்கின்ற இடத்திற்கு பத்தாம் இடத்தில் ராகு வந்து அமர்கிறார். அப்ப நிறைய பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். மாடி வீடுகளிலே வீடு வாங்கி குடியேறுகிற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். உயர்வான மலை பிரதேசங்கள்ல போய் செட்டில் ஆகிறதுக்கு ரொம்ப நாளா ஒரு கனவு, கொடைக்கானல் ஒரு அரை கிரவுண்ட் வாங்கி வீடு கட்டணும், ஹோட்டல் கட்டணும், இப்படியெல்லாம் வாழணும், இதெல்லாம் கூட உங்களுக்கு மனசுக்குள்ள சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த ரோகிணியில பிறந்தவர்களுக்கு வாலிப வயது உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு பகவான் தான் இப்பொழுது பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இப்ப பத்தாம் இடம் என்பது ஒரு தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப ராகு தசை நடந்து கொண்டு தொழில் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல ஒழுங்கா நல்ல வேலை கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு குழம்பி கொண்டிருந்த மனக்கவலைகளில் வாழ்ந்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக இந்த ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்பது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக ஒரு இடத்துல புதுசா வேலைக்கு ஜாயின் பண்றது, புதியவர்களின் அரவணைப்பை தேடிக்கொள்றது, அந்நியர்கள் யாரென்று தெரியாதவர்கள் இது போன்ற மக்களை பயன்படுத்தி வாழ்றது, இப்படிப்பட்ட அமைப்புகள் நிறைய பேருக்கு வர்றதை பார்க்கலாம். அப்படியே அதே போல நான்காம் இடத்துல போய் ரோகிணி இருக்கின்ற இடத்திற்கு நான்காம் இடத்துல கேது அமருவார். சில குடும்பங்களில் பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு, மூத்தோர்களுக்கு மருத்துவ செலவுகள் வருகிற மாதிரியான சில காட்சிகள் இருக்கும். ஆனால் இதையெல்லாம் தவிர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கிரக நிலைகளை பொறுத்தளவு ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு அடிப்படையாக மிக அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் காத்து கொண்டிருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பம் முதலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிலும் குறிப்பாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு குரு பெயர்ச்சி, வியாழ பெயர்ச்சி ஏற்பட்ட பிற்பாடு அற்புதமான பலன்களை அதிகபட்சம் அனுபவிக்கக்கூடிய இடத்தில் உங்கள் ஜாதகம் அல்லது உங்கள் நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு பெருத்த நன்மைகளை காட்டும். இதற்கூடாகவே அடிப்படை ஜாதகம் உங்களுக்கென்று எழுதி வைத்திருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய உங்களோட பர்சனல் horoscope ல கிரக சஞ்சாரங்களும் நிலவரங்களும் சரியாக இருக்குமானால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்புடைய வருடமாக இருக்கும். கவலை கொள்ள தேவையில்லை.